Hello friends, welcome to Albert's academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2018இல் நடைபெற்ற Group 2 எக்ஸாமில் கேட்கப்பட்ட கணக்குகள் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ Group 2 வந்து அடுத்த கால்ஃபராக வரப்போகுது, எக்ஸாம் வரப்போகுது. நல்லபடியாக படிங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். அதில் 2018இல் கேட்கப்பட்ட மேக்ஸ் கொஸ்டின் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் கேட்கப்பட்ட தமிழ் கொஸ்டின், ஜிகே கொஸ்டின்லாம் நான் வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்குங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரூபாய் 1600 ஆனது 5% ஆண்டு கூட்டு வட்டி வீதம் கொண்டு எத்தனை ஆண்டுகளில் 1852.20 பைசா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ 1600ங்கிறது அசல். ஓகேங்களா? இதில் 5% எவ்வளோ அப்படின்னா 10% 160. ஏன்னா ஒரு ஸ்தானத்தில் புள்ளி வச்சா 160. அப்போ 5% பார்த்தீங்கன்னா அதில் பாதி, அப்போ 80 ரூபா அப்படிங்கிறது 5%. ஏன் அப்படின்னா 160 ரூபாங்கிற 10%, அப்போ 5% நம்மளுக்கு வேணும்னா 80 ரூபா தான் 5%. ஓகேங்களா? இது வந்து கூட்டு வட்டி அப்படின்னு சொல்லிக்கிறனால இந்த வட்டி கூட நம்ம கூட்டி, சரி இந்த அசல் கூட இந்த வட்டியை கூட்டணும். நான் அது மாதிரி சொல்லாமல் ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன், உங்களுக்கு அந்த ஷார்ட்கட் பிடிச்சிருந்தா அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? எப்படின்னா இப்போ ஒரு வருஷத்துக்கு 80 ரூபா அப்படின்னா நீங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு போடுங்க. 3 வருஷத்துக்கு போட்டிங்கன்னா 240 ரூபா வரும். இது வந்து தனி வட்டி. கூட்டு வட்டினா இன்னும் கொஞ்சம் கூட வரும் அப்படிங்கிறது மட்டும் நம்மளுக்கு தெரியும். ஆனால் எவ்வளோன்னு நம்மளுக்கு இன்னும் கரெக்டாக தெரியாது. அப்போ பாருங்கள், இந்த 1600ஓட இந்த 240 கூட்டினீங்க அப்படின்னா 1840 அப்படிங்கிறது வந்துடும். ஓகேங்களா? இங்கே எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க, 1852 கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இன்னும் ஒரு 12 ரூபா எக்ஸ்ட்ரா வரணும். அந்த 12 ரூபா தான் அந்த கூட்டு வட்டியில் இப்போ நம்ம தனி வட்டியாக எடுத்திருக்கோம். கூட்டு வட்டிங்கும் போது இன்னும் கொஞ்சம் கூட வரும்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த 12 ரூபா தான் கூட வரும். அப்போ 3 ஆண்டுகள் அப்படின்னு நீங்கள் டேரெக்டாக போட்டுடலாம். அதாவது ஒரு இமேஜினேஷன்லேயே கணக்கு போட்டுடலாம். எந்த கணக்கையுமே ஃபுல்லாக போட்டு தான் நம்ம ஆன்சர் போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா இது மெயின்ஸ் கிடையாது, இது வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் தான். அப்போ எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் மேக்ஸை கிராக் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஓகேங்களா? இதே அந்த 80 ரூபா அப்படிங்கிறது ஒரு வருஷத்துக்கு, அப்போது இங்கே 4 வருஷத்துக்கு அப்படின்னு எடுத்திங்கன்னா 320 ரூபா போயிடும். தனி வட்டியே 320 ரூபா வருதுன்னா அப்போ கூட்டு வட்டி அதை விட அதிகமாக இருக்கும். அப்போ அந்த 1600ஓட இந்த 320 கூட்டிங்கன்னா 1920ங்கிறது வரும். ஸோ அந்த அளவுக்கு இந்த சம் போகாது, அதை விட கம்மியாக தான் வரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் 3 ஆண்டுகள் செலக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் ஒரு கணக்கை சீக்கிரம் நம்ம எப்படி போடுறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இது வரைக்கும் வாட்ச் பண்ண உங்கள் அனைவருக்கும் நன்றி.